Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி நான் வரவேற்கிறேன். இந்த ஆண்டின் நிறைவு மாதத்திலே 40 நாள் உபவாசம் நன்றி சொல்லும் வகையிலே நானும் என் குடும்பமாய் சேர்ந்து எடுக்கிற இந்த நன்றி உபவாச கூட்டத்தில் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். நானும் என் குடும்பம் மாத்திரம் இதை வந்துட்டு வருட வருடம் உபவாசம் இருப்பது வழக்கம். இப்போ உங்களோடு கூட சேர்ந்து தேவனை நான் கனப்படுத்த மகிமைப்படுத்த கர்த்தர் தந்த கிருபைக்காக நன்றிகளை நான் ஏறெடுக்கிறேன். எனவே கலந்து கொண்ட யாவரையும் கர்த்தர் உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. உள்ள பலத்தோட வாருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, இன்றைக்கு ஆண்டவர் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரும் உம்முடைய பிள்ளைகளும் அடியனையும் ஆண்டவரை இணைத்து இவ்வளவாய் ஆண்டவரை நீர் எங்கள் மேல் வைத்து ஆண்டவர் அன்புக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். விசேஷமாக இந்த நாட்களில் நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் உம்முடைய சமூகத்தில் உம்முடைய வேதத்தை நாங்கள் வாசித்து உம்முடைய அன்பின் சாட்சியை நாங்கள் பகிர்ந்து கொள்ள எங்களுக்கு கிருபை செய்தீங்க. அதற்காக நன்றி ராஜா. ஆண்டவரே, இந்த அற்பமான ஆரம்பம் சம்பூர்ணமான நிறைவை காண கர்த்தர் தாமே நீர் அருள் செய்து ஆசீர்வதிப்பீராக. இந்த ஆமென் டிவி காணொலி மூலமாக பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் பிள்ளைகளுக்கு அவருடைய இருதயத்தின் வேண்டுதலை நிறைவேற்றி பிள்ளைகளை ஆண்டவரை பெருமூச்சு விட உதவி செய்வீராக. வருடத்தின் வாக்குத்தத்தம் பிள்ளைகளுக்கு அப்படியே ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறட்டும். ஆண்டவரை, இன்னும் வர வேண்டிய பிள்ளைகள், பார்க்கிற பிள்ளைகள், பார்த்து கொண்டிருக்கிறவர்கள், கூட இருக்கிற யாவரையும் கர்த்தர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். எங்களை தரை மட்டும் தாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே நீர் எங்களை வழிநடத்தி ஆசீர்வதிங்கப்பா. தேவநாமம் ஆண்டவரை மகிமைப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களில் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் குடும்ப விழாக்கள் எல்லாவற்றிலும் தேவன் தாமே உங்களோடு கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய எல்லா தேவைகளும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் ஏற்ற காலத்தில் ஏற்ற நன்மை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உபவாச நாள் வந்து ரெண்டாவது நாள்.
எனவே இந்த 40 நாள் உபவாசத்தில் 2ஆம் நாளை கடந்து வரும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எனவே நம்ம சொன்னது போல தான் இந்த உபவாச நாட்களில் ஜெபிக்கிறது மற்றும் சங்கீத புஸ்தகத்தை நம்ம வாசிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிரயாசப்பட்டு ரொம்ப அழகாக அற்புதமாக நடத்துகிறீங்க. கமெண்ட்டில் கூட ரொம்ப அழகாக சொல்லிகிட்டே இருக்கிறீங்க. உங்களுடைய ஜெபக்குறிப்பு கூட நீங்கள் அதில் சொல்லுங்கள். அது காலகாலமாக இருக்கும். உங்களுக்கு தொடர்ந்து ஜெபிக்க பார்க்குறவங்களுக்கு ஒரு வாய்ப்பும் அது உருவாகும். ஜெபிக்கணும், அந்த ஜெபந்தான் ஜெயந்தரும். அதனால் ஜெபக்குறிப்பு சொல்ல முடியும்னா சொல்லுங்கள், இல்லைன்னா ஃபோனில் ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். நம்ம சங்கீத புஸ்தகத்துக்கு நேராக போயிடலாம் வாங்க. நானே படிக்கிறேன். சங்கீதம் 2ஆம் அதிகாரம் நம்ம வாசிக்கலாம். ஜாதிகள் கொந்தளித்து ஜனங்கள் விருதான காரியத்தை சிந்திப்பானேன்? கர்த்தருக்கு விரோதமாக அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் பூமியிலே ராஜாக்கள் எழும்பி நின்று அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி அவர் கட்டுக்களை அறுத்து அவர் கயிறுகளை நம்மை விட்டு எரித்து போடுவோம் என்கிறார்கள். பரலோகத்தில் வீற்றிருக்கிறவர் நகைப்பார், ஆண்டவர் அவர்களை இகழ்வார். அப்போது அவர் தமது கோபத்திலே அவர்களோடே பேசி தமது உக்கிரத்திலே அவர்களை கலங்க பண்ணினார். நான் என்னுடைய பரிசுத்த பர்வதமாகிய சீயோன் மீதில் என்னுடைய ராஜாவை அபிஷேகம் பண்ணி வைத்தேன் என்றார். தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன். கர்த்தர் என்னை நோக்கி, நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன். என்னை கேளும், அப்பொழுது ஜாதிகளை உமக்கு சுதந்திரமாகவும் பூமியின் எல்லைகளை உனக்கு சொந்தமாகவும் கொடுப்பேன். இரும்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று சொன்னார். இப்பொழுது ராஜாக்களே உணர்வடையுங்கள், பூமியின் நியாயாதிபதிகளே எச்சரிக்கையாயிருங்கள். பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள், நடுக்கத்துடனே களி கூறுங்கள். குமாரம் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள். இந்த இடத்துல நம்ம பார்க்குறோம், கர்த்தருக்கு பயப்படணுமா? பயத்துடனே கர்த்தரை சேவிங்க, நடுக்கத்துடனே களி கூறுங்க. இந்த இடத்துல யோபு நம்ம பார்க்குறோம். அவங்க பிள்ளைங்க வந்துட்டு அந்த வீட்டில் விழா கொண்டாடும் போது கர்த்தருக்கு விரோதமாக எதனா ஆயிடுமான்ட்டு டவுட் பட்டார். இந்த வார்த்தை அப்படி தான் சொல். ராஜாவானாலும் சரி, நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது பயத்தோடு இருக்கணும். பயத்தோடே களி கூறு. அதான் என்ன சொல்கிறாருன்னா, அந்த இடத்துல நியாயாதிபதிகளை குறித்து சொல்கிறார். நியாயாதிபதிகள் எப்படின்னா, அவர் நியாயம் செய்கிறவர்களாக இருக்கிறாங்க, ஆனால் கர்த்தருக்கு பயந்து நியாயம் சொல்லணும். இது உறவுகள் சொந்த பந்தத்துக்காக ஒரு இடத்துல போய் மத்தியஸ்தம் பண்ணணும்னா நம்ம பக்கம் சாயாமல் நீதிக்காக நிற்கணும். நீங்கள் நீதியின் தேவன் நம்மோடு கூட இருப்பார். எனவே நீதியை சரியாய் நம்ம சொல்ல வேண்டும். ரொம்ப ஜாக்கிரதையாக சொல்கிறார். ராஜாக்களையும் எச்சரிக்கிறார், நீதிபதிகளையும் எச்சரிக்கிறார், நியாயாதிபதிகளையும் எச்சரிக்கிறார். அவர் பயத்துடனே கர்த்தரை சேவிங்கள். நம்ம கர்த்தரை சேவிக்கிறோம், ஆனால் எப்படி சேவிக்கிறோன்றதை நம்ம யோசிக்கணும். நான் சொல்கிறார், பயத்துடனே கர்த்தரை சேவிக்கணுமா, நடுக்கத்துடனே களிக்கணுமா. சந்தோஷப்படும் போது கூட யாரையும் இகழ்ந்துருவோ, யாரையும் சாடியோ, யாரோ நம்மளை பார்த்து சங்கோச்சப்படுற அளவுக்கு இருக்கக்கூடாது. நடுக்கத்துடனே களி கூறணும். மகிழ்ச்சியாக இருக்கும்போது கூட ஒரு நடுக்கம் இருக்கணும். நம்ம யார் முன்னாடி நிற்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவருடைய கோபம் பற்றி எரிய போதும். குமாரன் கோபம் கொள்ளாமலும் நீங்கள் வழியில் அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். கொஞ்ச காலத்தில் அவருடைய கோபம் பற்றி எரியும். அவரை அண்டிக் கொள்ளுகிறவர்கள் யாவரும் பாக்கியவான்கள். இந்த கர்த்தருடைய சமூகத்தில் நம்ம இருக்கிறோம். நீயும் நானும் பாக்கியவானாக இருக்கிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் ஏதாவது ஒன்றை நம்ம தீர்மானித்து ஒருமனப்பட்டவர்களாய் கர்த்தருடைய சமூகத்திலே என்று அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் வேதம் சொன்னது போல நம்ம கர்த்தருடைய வேதத்தில் தியானமாக இருக்கணும். நடுக்கத்தோட சந்தோஷப்படணும், களி கூறணும், பயத்தோட கர்த்தரை சேவிக்கணும். இந்த காரியத்தை தன் பிள்ளைகளுக்கும் இந்த உறவுகளுக்கும் தன்னை சார்ந்தவர்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்கணும். இந்த சபையில் நம்ம போகிறோம், எல்லாம் இன்றைக்கி நிறைய பார்க்குறேன். ஃபுல் ஃபீட்டில் எல்லாம் ஷூலாம் போட்டுக்கிட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. எனவே அப்படிலாம் இல்லாமல் கர்த்தர் அந்த பலிபீடத்தை நிற்கிறதுக்கு நமக்கு ஒரு கிருபை கொடுத்துருக்கிறார். இந்த பலிபீடத்தில் ஒரு பயத்தோடு நிற்கணும். தேவனுடைய வார்த்தையை வாங்கணும். உபவாசத்திலேருந்து யாரோ சின்ன ஒரு வயசானவங்க வந்தால் கூட அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆத்மா மட்டும்தான் நம்ம பார்க்கணும். எல்லாருக்கும் உங்களுடைய அன்பின் நிமித்தமாக ஆறுதலோடு அவங்க போகணும். இயேசு இன்னும் வளரணும். அப்படிப்பட்ட ஒரு அன்பை நம்ம வெளிப்படுத்தணும். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதித்து இந்த வேளையிலே தேவனை மகிமைப்படுத்த உங்களையும் என்னையும் தெரிந்து கொண்ட கிருபைக்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்லி ஜெபம் செய்து இதை முடிக்க போகிறோம். ஒன்று சொல்கிறேன், கர்த்தருக்காக நீங்கள் காத்திருங்க. அவர் உங்களுக்கு நன்மை செய்து உங்களுடைய துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக மாற்றிடுவார். நம்பிக்கையாக இருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவன் வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்கிற ஜெப குறிப்புகள், அதுக்காக நான் வந்து தொடர்ந்து எழுதி ஜெபிக்கிறோம். எனவே நீங்கள் வந்து கமெண்ட்ஸ்லேயோ அல்லது ஃபோன் மூலமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, விசேஷமாக இந்த நாட்கள் ஆண்டவரே உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் ஆண்டவரே அப்பா, உம்முடைய சந்ததியை ஆண்டவரே அப்பா நீர் எங்களிடத்திலே கொடுத்து ஆண்டவர் இந்த பிள்ளைகள் வேதத்தினால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள் என்று சொல்லி ஆண்டவரே எங்கள் மேல் விசுவாசத்தோடு நீர் சொன்ன வார்த்தை நாங்கள் கீழ்ப்படிந்து எங்கள் பிள்ளைகளுக்கு ஆண்டவரை வேதத்தை கற்றுக் கொடுத்து ஆண்டவரே அவர்கள் வேதத்திலே போதிக்கப்பட்டவர்களாய் இருக்கும்படியாய் செய்கிறதற்காக உமக்கு நன்றி. தேவாவியானவர் ஆண்டவரே, உம்முடைய திருச்சபையிலே, உம்முடைய ஆலயத்திலே, உம்முடைய வீட்டிலே கர்த்தர் எங்கும் ஆண்டவரே விசேஷமாய் எங்களுடைய பிள்ளைகள் ஆண்டவர் உமக்கு உண்மை உள்ள பிள்ளைகளாய் வைப்பீராக. கர்த்தர் ஆண்டவரே, நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று சொல்லி யோசுவா சொன்னது போல ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் தன் பிள்ளைகளை கொடுத்து சாட்சி சொல்ல நீர் உதவி செய்வீராக. ஆண்டவர் தன் சொந்த பிள்ளையை சபிக்காதபடிக்கு, தன்னுடைய ஆண்டவரே சொந்த மனைவியை ஆண்டவரை சபிக்காதபடி, சொந்த கணவனை ஆண்டவரை சபிக்காதபடிக்கு, இது கர்த்தருடைய திட்டம். இப்படிப்பட்ட ஜனங்கள் என்னோடு கூட ஆண்டவர் வைத்திருக்கிறார் என்று சொல்லி குடும்பத்தில் யாவரும் ஆண்டவர் தெய்வீக சுகத்தோடும் சமாதானத்தோடும் நீர் கொடுத்திருக்கிற வாழ்க்கையான உற்சாகமாய் வாழ்ந்து ஆண்டவர் உம்முடைய சமூகத்தில் அவர்கள் சாட்சியாக இருக்க உதவி செய்வீராக. தேவன் ஆண்டவரே, நீர் ஒரு வார்த்தை சொல்லுகிறீர், தன் சொந்த குடும்பத்தை நடத்த தெரியாதவன் சபை எப்படி நடத்துவான் என்று கேட்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் சொந்த குடும்பத்தை சரியாய் நடத்தி ஆண்டவரே சபையில் ஆண்டவர் அப்பா உமக்கு முன்பதாக நின்று உம்முடைய ஊழியத்தை செய்ய கர்த்தர் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. வியாதியாகிலும் ஆண்டவரே அப்பா, கடனாகிலும் ஆண்டவரே அப்பா, இது ஆண்டவரே மன நோவாகிலும் சூழ்நிலைகளாகிலும் ஆண்டவரை என்னை ஒன்றும் சேதப்படுத்தாது, இதை காட்டிலும் என் தேவன் பெரியவராய் இருக்கிறார் என்ற வார்த்தையின்படி அவர் சகலத்தையும் பார்த்து கொள்வார், என்னை நீங்களாக்கி மீட்பார் என்ற விசுவாசத்தோடு கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ நீர் உதவி செய்யும். தேவன் ஆண்டவரே, நீர் இருக்கலாம், நீர் ஆண்டவரை தங்குகிற எங்களுடைய சரீரமாகிய ஆலயம் ஆண்டவரே அது கெட்டு போகாதபடி நீர் ஆண்டவரை அதை பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக. இதில் ஆண்டவர் அப்ப அசுத்த கிரைகள் ஆண்டவர் இந்த ஆலயத்துக்குள் துணிகரமாய் வராதபடிக்கு, நாங்கள் பாவத்துக்கு ஆண்டவரை பங்காளியாய் இல்லாதபடி, பரிசுத்த தேவனுக்கு ஆண்டவரை அப்ப பணி செய்கிற உத்தம ஆண்டவரை ஊழியர்களின் கூட்டமாய் காணப்பட, உத்தமரின் ஆண்டவரை ஊழியக்காரனாய் காணப்பட உதவி செய்வீராக. இப்பொழுதும் ஆண்டவரை எங்களை முற்றிலுமாக பாதத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கலந்து கொண்ட யாவரையும் நீர் ஆசீர்வதி. பிசாசு பயம் அவர்களுக்கு இருக்குமே ஆனால் இயேசு எங்கே போனார் என்று கேள்வி ஆண்டவரே எழுகிறது. உம்மை ஆண்டவரே அப்பா வெளி அனுப்பவோ அல்லது உம்மை மிஞ்சவோ எந்த அசுத்த கிரிக்கும் வல்லமை இல்லையப்பா. நீரே வானத்தையும் பூமியும் சகலத்தையும் படைத்த வல்லமையுள்ள தேவன் கர்த்தர் எல்லாவற்றுக்கும் மேலான பெரியவராய் இருக்கிறீர். நாங்கள் அவரை சேவிக்கிற ஆண்டவர் அப்பா ஜனக்கூட்டமாய் இருக்கிறோம். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான் என்ற வார்த்தையின்படியாய் கர்த்தர் எங்களை கண்ணுக்குள் வைத்த ஆண்டவரை பாதுகாத்து கொண்டிருக்கிறீர். இந்த ரகசியத்தை உணர்ந்து கொள்ள உதவி செய்வீராக. நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஆண்டவர் கிறிஸ்து யார் என்பதை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. பிதாவானவர் யார் என்பதை ஆண்டவரை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவர் யார் என்பதை ஆண்டவரே அபிஷேகத்தின் வல்லமை என்ன என்று உணர்ந்து கொள்ள இந்த பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே. மாயமாலமானமா ஆண்டவர் கிறிஸ்தவர்களாய் இராதபடிக்கு சொல்லுகிறதெல்லாம் கேட்ட ஆண்டவர் அதன்படி ஆண்டவரை எங்களை செவி சாய்க்காதபடி வேதம் எங்களை எப்படி நடத்துகிறதோ அதன்படி ஆண்டவரை நாங்கள் கீழ்ப்படிய உத்தம கிறிஸ்தவ பிள்ளைகளாய் எங்களை வைப்பீராக. ஒப்பு கொடுக்கிறோம். இந்த இரண்டாம் நாளை ஆசீர்வதிங்க கர்த்தர் ஆண்டவர் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. எங்களை இன்னும் ஆண்டவர் அப்பா உம்முடைய சமூகத்தில் விசுவாசத்தோடு கிட்டிச் சேர உதவி செய்யுங்க. கர்த்தர் நீரே எங்களுடைய தேவனாயிரும். ஆண்டவரே எங்கள் கால்கள் இடராதபடி பாதுகாத்துக் கொள்ளும். கலந்து கொண்ட யாவரையும் ஆசீர்வதி, பார்க்கிற யாவரையும் ஆசீர்வதி. உம்முடைய வேதத்தை வாசிக்கக்கூடிய கிருபை தாங்க. ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஸ்தோத்திரம். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பார். இந்த ரெண்டாம் நாள் சின்ன ஜெபந்தான். இதனால எழுதி வச்சு நிறைய நம்ம டெஸ்டிமனி சொல்லி இதெல்லாம் இல்லை. இந்த ஒரு 40 நாள் சிம்பிள் ஜெபமாக கலந்துக்கலாம். நிறைய வேலைகள் இருக்கும் உங்களுக்கு. வீட்டில் வேலை இருக்கும், சர்ச்சில் வேலை இருக்கும். எனவே கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தை, அந்த கிரீடத்தை காத்துக்கொள்ளுங்க. அங்கங்கே போவாங்கன்னா போகவே வேண்டாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திருச்சபையில் நீங்கள் அமருங்க. கர்த்தர் உங்களை அங்கே வந்து ஆசீர்வதிப்பார். ஆமென். தேவன் உங்களுக்கு நன்மை செய்வார். எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். God bless you.